Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இன்னைக்கு வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டிக்கெட் ஃபினாலோட ஃபிஃப்த் டாஸ்கில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு வீல் ரவுண்ட் அடிச்சுக்கிட்டே இருக்கும். நம்மளும் அது கூட சேர்ந்து சுற்றிக்கிட்டே அங்கே வந்து ஒரு பசில் வச்சிருப்பாங்க, அதை சால்வ் பண்ணணும். ஒரே ஒரு பசில் தான் இருக்கும், அதை நம்ம அத்தனை பேரும் சேர்ந்து சால்வ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா நம்ம எல்லாருக்கும் ஒரு ஜோன் இருக்கும், நம்ம அந்த ஜோனில் நின்றுட்டு இருப்போம். பட் இந்த வீல் சுற்றிக்கிட்டே இருக்கும்போது நமக்கு சான்ஸ் வரும்போது அங்கே ஒரு பசில் இருக்கும், அதில் நம்ம ஒரு பிளாக் வைக்கிற மாதிரி தான் இருக்கும். இந்த கேமில் ஒரு பசிலை நம்ம இத்தனை பேர் சால்வ் பண்ணும்போது டெஃபினட்டாக ஃபேவரட்ஸ் தான் பார்க்க முடியும். அதாவது இப்போ ஒரு பசில் இருக்குது, இன்னும் ரெண்டே ரெண்டு பிளாக் தான் வைக்கிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போ மாயா ஒரு பிளாக் வச்சுட்டாங்க, அடுத்த பிளாக் வரும்போது பூர்ணிமா வைப்பாங்க. ஸோ இப்போ இவங்க டீமாக நிற்கிறாங்க அப்படின்னா தனக்கு பின்னாடி மாயா இருக்கா, ஸோ பூர்ணிமா இருக்கா, அவளுக்கு வந்து அவள் வைக்கட்டும் அப்படின்னு விடலாம். இல்லை அதுக்கு பின்னாடி dinesh இருக்கார் அப்படின்னா அவர் வைக்கக்கூடாதுன்றதுக்காக பிளாக்ஸை தப்பாக வைக்கலாம். ஸோ இந்த மாதிரி தான் இந்த கேம் போகும். ஓகே ஃபைன், நம்ம இதுலேயும் குரூப்பிசம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஏறி ஜிங்குன்னு நின்னாங்க. ஸோ அதுக்கப்புறம் அந்த வீல் சுத்தவே இல்லை, இவங்கெல்லாம் வெயிட் தாங்க முடியாமல். அண்ட் மறுபடியும் டெக்னிக்கல் இஷ்யூன்னு அவங்க சால்வ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இங்கே வீட்டில் ஒரு பக்கம் எல்லாரும் முரட்டுத்தனமாக தூங்கிட்டு இருக்காங்க, அந்த நாயும் வெறி பிடிச்சதனமாக கத்திட்டு தான் இருக்குது. பட் இங்கே நம்ம archana ஒரு பக்கம் தூங்குறாங்க, விசித்ராமா ஒரு பக்கம் தூங்குறாங்க, dinesh, Vishnu, மணி, ரவினாலும் பிளான் பண்ணிட்டு இருக்காங்க எப்படி இதை விளையாடுறது, நம்ம இப்போ குரூப்பிசமாக சேர்ந்து இது எப்படி பண்ணலாம், நாம பண்ணுறதுக்கு முன்னாடி அவங்க என்ன பிளான் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. பட் இதை பார்த்தா இன்னைக்கு ஆகிற கதை மாதிரி தெரியல. ஸோ டெஃபினட்டாக அடுத்த டாஸ்க் போயிடுவாங்க, ஏன்னா இது ஒழுங்காக சுத்துற மாதிரி தெரியல. சரி நமக்கும் தூக்கம் வருதே அப்படின்னு அந்த சைடு போய் பார்த்தா நம்ம டைட்டில் வினர் சரவணன் ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. ஸோ இன்டர்வியூ பார்க்கும்போது டே உனக்கு இப்போதான் இந்த புரிதலே இருக்காடா அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ இப்போதான் அவருக்கு புரிஞ்சிருக்கு archana நல்ல பொண்ணு, நம்மளோட நல்லதுக்காக தான் சொல்லியிருக்கா அப்படின்றாரு. அண்ட் இன்னுமே வந்து மாயா பூர்ணிமா எதுக்காக இப்படி நம்மகிட்ட பண்ணியிருப்பாங்க, எதுக்கு நம்மளை பின்னாடி பேசியிருப்பாங்க அப்படின்ற ஆசிலேஷன்ல இருக்கார். அது அவங்க கிட்ட கேட்டு மாயாவே தன் வாயால் டே கிறுக்கா நான் உன்னை யூஸ் பண்ணதாண்டா செஞ்சேன், இப்போ என்ன உனக்கு அப்படின்னு சொன்னாதான் அவன் நம்புவான் போல இருக்கு. ஏன்னா அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்கப்படுது, இந்த வீட்டில் இருக்கும்போது நீங்க யாரை நம்புனீங்க, யாரை நீங்க நம்பல, யார் ஃபேக்காக இருக்காங்கன்னு நினைக்கிறீங்க அப்படின் போது நான் அப்படி யாரையும் நினைக்கல, நானும் ஒரு குரூப்ல தான் இருந்தேன், ஆனால் நிறைய விஷயங்கள் நான் அவங்க கிட்ட பேசி கிளியர் பண்ண வேண்டியது இருக்கு. ஏன்னா நாம எல்லாரும் சொல்லிட்டு இருக்கோம் மாயா பூர்ணிமா ரொம்ப ஃபேக்காக நடிச்சிட்டு இருக்காங்க, இந்த வீட்டில் எல்லாரையும் யூஸ் பண்ணி அவங்க ஒரு கேம் விளையாடுறாங்க அப்படின்றோம். பட் சரவணால இது இப்பவும் அக்செப்ட் பண்ணிக்க முடியல. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நானும் ஒரு கேங்ல இருந்தேன், பட் நான் வந்து அதை கொஞ்சம் கிளாரிஃபை பண்ண வேண்டியது இருக்கு, அவங்க கிட்ட பேசி என்ன நடந்துச்சுன்னு கிளாரிஃபை பண்ணணும். ஸோ அவரை பொறுத்த வரைக்கும் அந்த வீட்டில் ஃபேக்காக இருக்கிறது விஷ்ணு தானா, அவர் அந்த கேமுக்கு தகுந்த மாதிரி தன்னை மாற்றிக்கிட்டு இருக்கார். நிஜமாவே அவர் ஒரு வாரங்கள் பார்த்தோம் அப்படின்னா தனக்கு யார் யூஸ் ஆகுவாங்களோ அவங்கள வந்துட்டு இப்போ மாயா பூர்ணிமா கூட இருப்பார், அடுத்த வாரம் அவங்க கூட சண்டை வந்துருச்சா இங்கே dinesh மணி கிட்ட வருவார். ஸோ அவர் வந்து ஒரு கிரீன் அனிமல், அவர் அப்பப்போ அப்படிதான் மரம் தாவிட்டு இருப்பாரு. ஸோ இவர் என்ன சொல்றாருன்னா அவர் அதை ஃபேக்காக இருக்கார். அண்ட் அடுத்ததா dinesh ஃபேக்காக இருக்கார் அப்படின்னு சொல்றாங்க. dinesh கேம் விளையாடுவார், ஒரு பர்சனல் அட்டாக்னா எதிர்த்து பேசுவார், கேம்னா அந்த புரிதலோட போயிடுவார். ஸோ dinesh எந்த இடத்துல ஃபேக்காக இருக்கார் அப்படின்னு தெரியல. பட் இவர் சொல்றாரு dinesh வந்து கேமுக்காக ஒரு மாதிரி ஃபேக்காக இருக்காரோ அப்படின்னு எனக்கு தோணுது அப்படின்னாரு. அண்ட் அடுத்ததான் archanaவை அவர் சொன்னார். அதாவது archanaவை இனிஷியல இருந்தே அவர் வந்துட்டு ஃபேக்காக இருக்கா, இவ நடிச்சிட்டு இருக்கா, இவ தப்பா ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு இருக்கா, மக்கள் கிட்ட ரெஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்றதுக்காகவும் இவளை நல்லவளா காமிக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு ஆக்டிங்ல இருக்கா, ஸோ அந்த மாதிரி இவர் நினைச்சிட்டு இருந்தாராம். ஆனால் கடைசி வாரம் தான் எனக்கு தெரிஞ்சது, அதாவது அவங்க அப்பா அம்மா வந்து சொன்னதுக்கு அப்புறம் தான் இவருக்கு புரிஞ்சிருக்கு archana வந்து ட்ரூவா தான் இருக்கா, அவளுக்கும் நமக்கும் ஒரு பாண்ட் வந்தது, அவங்க நிறைய விஷயங்கள் பேசினாங்க. அண்ட் ஈவன் சரவணன் போகும்போது நீ வெளியே எதுவும் ஃபீல் பண்ணாத, அவரோட பர்சனல் லைஃப் வச்சு சொல்லிட்டு இருந்தாங்க.
நீ ஃபீல் பண்ணாத, உனக்கு எல்லாமே நல்லபடியாக வரும் அப்படின்ற மாதிரிலாம் பேசினாங்க. ஸோ அந்த ரியலைசேஷன் அவருக்கு இப்போ தான் வந்திருக்குச்சு. அந்த பொண்ணு நல்ல பொண்ணு தான், நாம தான் அவளை இவ்வளோ நாள் ஃபேக்காக நினச்சிருக்கோம் அப்படின்ற மாதிரி, அட்லீஸ்ட் இப்போவாது உனக்கு இது புரிஞ்சுது அப்படின்ற மாதிரி இருந்தது. அண்ட் நீங்கள் ஷோஸ்லாம் பார்த்தீங்களா, உங்களை யார் என்ன பேசினாங்கன்னு பார்த்தீங்களா அப்படின்னு கேட்டால் அவர் இன்னும் பார்க்கவே இல்லையா, ஜஸ்ட் இந்த ப்ரோமோ பார்க்குறது, ட்ரால் பார்க்குறது இது மட்டும் தான் இருக்கான். டேய் நீ ஷோ பார்த்தா தானடா உனக்கு புரியும், உன்னை இத்தனை பேர் எவ்வளோ பேசியிருக்காங்கன்னு. பட் இன்னுமே அவர் என்ன நினைக்கிறாருன்னா அதெல்லாம் பார்க்க வேண்டாம், நம்ம அவங்க கிட்ட பேசி கிளாரிஃபை பண்ணணும், நம்மளை வந்து அவங்க பின்னாடி பேசியிருக்காங்க, இவெல்லாம் வந்து அந்த ஃபைவ் ஸ்டார்ஸ் வாங்குறதுக்குலாம் இவன் ஆப்டான பர்சன் இல்லை அப்படின்னு நம்மளை பற்றி மாயா சொல்லியிருக்கா, பூர்ணிமா சொல்லியிருக்கானா என்ன காரணம், அவங்க சொன்னாதான் இவன் நம்புவான் போல இருக்கு. ஸோ அதனால அவன் இன்னும் ஷோ பார்க்காம இருக்கானா. அண்ட் யார் நீங்கள் ஸ்ட்ராங் பிளேயராக நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது விஜய் வர்மா ஸ்ட்ராங் பிளேயரா. அடே ரெண்டு நாளாக அவன் ஒரு அக்யூஸ்டுன்ற ரேஞ்சுக்கு நாங்கள் எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கோம், அவன் எந்த அளவுக்கு சீட் பண்ணிட்டு இருக்கான், ஸோ நிக்சன் சீட் பண்ணுறான் அப்படின்னா அதுக்கு இவனும் எவ்வளோ சீப்பாக ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு ஊரோலகமே அவனை திட்டிட்டு இருக்கு. பட் இவர் சொல்றாரு விஜய் வர்மா அந்த வீட்டில் ரொம்ப ஸ்ட்ராங்கான பிளேயரா, அடுத்தா விசித்ரா மம்மி ரொம்ப ஸ்ட்ராங்கான பிளேயரா. ஏப்பா கொஞ்சம் வெயிட்டாக இருக்கிறாங்க அப்படின்னா ஸ்ட்ராங்கான பிளேயர்னு நீ சொல்லிடுவியப்பா, ஏன் விசித்ரா மம்மி ஸ்ட்ராங் அப்படின்னா இந்த ஏஜ்ல வந்து பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க அப்படின்னா ஸ்ட்ராங் தான். இந்த ஏஜ்ல வந்து அவங்க என்ன பெர்ஃபார்ம் பண்ணாங்க, பிசிக்கல் டாஸ்க்கு அவங்களால எதுவுமே பண்ண முடியாது, கிச்சனில் வந்து சமைக்கிறாங்க, அது ஒன்று தான், நான் டைமுக்கு சமைச்சு கொடுக்குறேன், நான் அவங்க எல்லாரையும் கட்டி காப்பாத்துறேன்ற பேரில் ஒரு ஆக்டிங் பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாரோட பர்சனல் லைஃபையும் இழுத்து உனக்கெல்லாம் கல்யாணம் ஆனாலும் உன்னை விட்டு ஓடி போயிடுவா, நீ எல்லாம் புள்ள பற்றி எப்படி வாழ போற, இவன் கூடலாம் யாரும் இருக்க மாட்டாங்க அப்படின்னு எல்லாரோட பர்சனல் லைஃபையும் இழுத்து இந்த அம்மா பேசிட்டு இருக்கு. இந்த அம்மா ஸ்ட்ராங் பிளேயர்னு இவன் சொல்றான். உன்னை உண்மையாவே காக்ரோச்னு உனக்கு பேர் வச்சது கரெக்டு தாண்டான்ற மாதிரி இருந்துச்சு. அண்ட் அடுத்ததாக வந்து ஃபைனல்ஸில் யார் ஒரு அஞ்சு நபர்கள் யார் நிற்பாங்க அப்படின்னு சொல்லும்போது அவர் யார் ஃபர்ஸ்ட்டாக சொல்கிறாருன்னா விஜய் வர்மாவாம். விஜய் வர்மா வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான பிளேயராக நான் பார்க்குறேன். அடுத்தது dinesh அண்ணா கண்டிப்பாக வருவார், அடுத்து archana வருவாங்க, அடுத்ததாக மணி வர்றதுக்கும் சான்ஸ் இருக்குது. நாலு பேரை சொல்லிட்டாரு. அஞ்சாவது இடத்துல மாயா, பூர்ணிமா இல்லை நிக்சன், இவங்க மூணு பேரில் யாராவது ஒரு ஆள் வருவாங்க அப்படின்னாரு. அண்ட் அந்த வீட்டில் அவருக்கு ரொம்ப பிடிச்ச பர்சன் யாருன்னா அக்ஷயாவும். ஒரு சிஸ்டர் மாதிரி ஒரு ஃப்ரெண்ட்லியாக நாங்கள் ரெண்டு பேரும் தான் அந்த ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணது எல்லாமே சூப்பராக இருந்துச்சு அப்படின்னாரு. ஆப்வியஸாக அவர் அக்ஷயா மேலே ரொம்ப பாசமாக இருந்தார். ஏன்னா அவருக்கு தெரியும் அவர் யார்கிட்டையும் பெருசாக சண்டைக்கு போக மாட்டார். அதுவும் விஷ்ணு எல்லாம் எப்படிப்பட்ட கிறுக்கன்னு வந்து எல்லாருக்கும் தெரியும், அவன்கிட்ட வாய் கொடுத்தா எப்படி சண்டை போடுவான்னு தெரியும். பட் இருந்தாலும் அக்ஷயா வந்து விஷ்ணு ஒரு தடவை இந்த கையெல்லாம் தட்டி விட்டு இருடி உன்னை பார்த்துக்கிற அப்படிலாம் பேசும்போது சரண் விக்ரமுக்கு உண்மையாவே கோவம் வந்துச்சு. ஸோ அந்த இடத்துல விஷ்ணுவை வந்து முதல்ல அப்போஸ் பண்ணி பேசினா என்ன கையெல்லாம் தட்டி விடுறீங்க, என்ன வாடி பொடின்னு பேசுறீங்க அப்படின்னு சவுண்டு கொடுத்த ஒரு யார் யாருன்னா சரவணன் தான். ஸோ அந்த பையனோட அன்பெல்லாம் உண்மைதான். ஒருத்தவங்க கூட ஃப்ரெண்டாவோ இல்லை ஒரு தங்கச்சியாவோ பழகணும் அப்படின்னா அந்த நட்புக்கு அவன் உண்மையா இருக்கான். பட் புரிதல் கிடையாது, யார் எப்படி எப்படி நம்மளை யூஸ் பண்றாங்கன்றது புரிதல் உனக்கு சுத்தமாக கிடையாது. ஸோ அக்ஷயாவை ரொம்ப பிடிக்குமா, அடுத்ததாக ஜோவிகாவை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கான். ஸோ அவனோட மைண்ட் செட் அந்த மாதிரி தான் இருக்கு. தன்னை ஒருத்தங்க டாமினேட் பண்ணாலும் நம்ம எல்லாருமே வந்து ஒரு இடத்துல செல்ஃப் ரெஸ்பெக்ட் ரொம்ப முக்கியம் அப்படின்னு நினைப்போம். பட் ஜோவிகா பல இடங்களை வந்து விக்ரம டாமினேட் பண்ணாலும் அவங்களுக்குள்ள அந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு. ஸோ ஜோவிகாவுக்கும் விக்ரம பிடிக்கும், அதே மாதிரி இவருக்கு ஜோவிகாவை பிடிக்கும் அப்படின்றாரு. ஸோ நான் பல இடங்களை யோசிச்சிருக்கேன், என்னடா பூர்ணிமா ஏதோ வேலைக்காரனை வேலை வாங்குற மாதிரி காஃபி போட்டு கொடு, நைட்டில் எத்தனை மணி ஆனாலும் எனக்கு கொஞ்சம் காஃபி போட்டு கொடு, எனக்கு ஒரு கொக்கோ மில்க் போட்டு கொடு, கொஞ்சம் ஸ்பாஞ்ச் எடுத்துட்டு வா, லென்ஸ் எடுத்துட்டு வா, சொல்யூஷன் எடுத்துட்டு வான்னு என்ன சொன்னாலும் அவன் செய்வான். ஸோ அவனுக்கு வந்து தன்னை வந்து யாராவது டாமினேட்டிங்காக பேசுறதோ இல்லை தன்னை யூஸ் பண்ணுறது கூட தெரியல. ஒரு ஃப்ரெண்டு அப்படின்ற ஜோன் போனான்னா அவனை யார் என்ன சொன்னாலும் அவன் பெருசாக கன்சிடர் பண்ண மாட்டான். ஏன்னா ஜோவிகாலாம் எப்படிப்பட்ட ஒரு டாமினேட்டிங் பர்சன் நமக்கு தெரியும். பட் அந்த பொண்ணுக்கு மேலே இவனுக்கு ரொம்ப பாசம் இருக்குன்றது புரிஞ்சுது. சரவணன் கொஞ்சம் ஃபீல் பண்ணாரு. அவரால் அதுலேருந்து வெளியே வரவே முடியல. டைட்டில் வின்னர் சரவண விக்ரம் அப்படின்றது வந்து வெளியே வர்றதுக்கே எனக்கு ரெண்டு நாள் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னாரு. ஸோ சீரியஸாகவே அந்த பையனை பார்க்கும்போது ரொம்ப இன்னசென்ட்டாக இருக்குது. நீ வெளியே போகும்போது மாயா வந்து ஒரு மனிதத்தன்மையே இல்லாமல் உன்கிட்ட நடந்தது, அதை பற்றி எதுவுமே அவர் பேச மாட்டார். இப்போவும் அவர் என்ன நினச்சிட்டு இருக்காரு அப்படின்னா, மாயா பூர்ணிமா நம்மகிட்ட ட்ரூவாக இருந்தாங்க, இருக்கிற வரைக்கும் நம்ம கூட இருந்தாங்க. பட் ஏதோ ஒரு விஷயத்தில் இன்னொரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆயிடுச்சு, அவங்க நம்மளை இப்படி பேசியிருக்காங்கன்னா அது என்னன்னு தெரியல, அதுக்கு நீங்கள் ஷோ பார்த்தா புரியும். பட் அவர் ஷோவும் பார்க்க மாட்டாராம். அவங்க கிட்ட கிளாரிஃபை பண்ணதுக்கு அப்புறம் தான் அதை பற்றி அவர் பேசணுன்றதுக்காக இருக்காரு. ஸோ அதனால மாயா பூர்ணிமா நிக்சன் எந்த இடத்துலையும் அவங்கள பற்றி தப்பாக எந்த ஒரு விஷயமும் பேசல, அவங்களோட சீக்ரெட்ஸ் எதுவுமே ரிவீல் பண்ணல. ஸோ ஆப்வியஸாக ஏமாறுறவங்க இருக்கிற வரைக்கும் ஏமாத்துறவங்க இருப்பாங்க. ஸோ சரவண விக்ரம் பார்க்கும்போது இன்னும் ஒரு மாதிரி கிட்டிஷாக தான் இருக்குது, அவருக்கு அந்த நாலேஜ் இல்லை அப்படின்றது புரிஞ்சது. அட்லீஸ்ட் அர்ச்சனாவை இப்போவாவது உனக்கு புரிஞ்சுக்கிற அறிவு வந்துச்சே தம்பி அப்படின்ற மாதிரி இருந்தது. ஸோ நம்ம டைட்டில் வின்னர் சரவண விக்ரம் இன்னும் உண்மையை புரிஞ்சுக்காம மாயா கிட்ட கேட்டு கிளாரிஃபை பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறார்ல, அதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.